அப்போ பொருளை நம்ம வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணலான்றது பேஸான விஷயம் தான் சார். அதுக்கு ஆஃபீஸ் தேவையில்லை, வீட்டில் வச்சே பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் நிறைய பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போர்ட் இந்த பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு.
Yes sir.
ஓகே சார், பார்த்தீங்கன்னா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது சார். வீட்டிலேருந்தே பொருளை வேற ஒரு ஃபேக்ட்ரிலேருந்து வாங்கி விற்கிறாங்கன்னு வச்சுங்க, மெர்ச்சன்டைஸாக பண்ண போகிறாங்க.
மெர்ச்சன்டைஸாக பண்ண போகிறாங்க.
அவங்க வந்து ஏதோ ஒரு ஃபுட் ஐட்டம், ஃபார் எக்ஸாம்பிள் பண்ருட்டில் ஃபேமஸ் கேஷ்யூஸ் வந்து ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்கன்னு விற்ப போகிறாங்கன்னு வச்சு யாரோ கேட்டிருக்காங்கன்னு வச்சுங்க,
ம். Okay okay sir.
அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கும்.
Okay sir.
So registration step ஒன்று என்ன பண்ணணும், எதெல்லாம் அவங்க கையில் இருந்துச்சுன்னா அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம் சார்.
Okay sir.
ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா export partner global business school. இந்த இடம் எங்கே இருக்குன்னா வந்து கடலூரில் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கம்பெனியோட ப்ராஜெக்ட் மேனேஜர் Mr.Mohan sir. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த ஃபீல்டில். ட்ரெயினர் மட்டும் கிடையாது, ப்ளஸ் எக்ஸ்போர்ட்டர். கடந்த ஒரு நம்ம 2 வீடியோ வந்து சாரை வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். அதில் வந்து நிறையா கேள்விகள் நம்ம கேட்டிருக்கோம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக. நமக்கு அந்த வீடியோவில் வந்து கமெண்ட்ஸை வச்சு நம்ம இப்போ வந்து சார்கிட்ட வந்து கொஷின் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்களை பற்றி சொல்லுங்கள், கம்பெனி பற்றி சொல்லுங்கள்.
நம்ம institute export partner global business school கடலூரில் இருக்குது. 2013ல ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். 6 பேர் கொண்ட ஒரு எக்ஸ்போர்ட்டரால் உருவாக்கப்பட்ட 20 வருஷமாக ட்ராவல் பண்ணக்கூடிய எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியோட ஒரு பார்ட்டு தான் அந்த இன்ஸ்டியூட்.
சார் இப்போ வந்து நமக்கு நிறையா கமெண்ட்ஸ் வந்திருக்கு சார்.
ஓகே சார்,
அது சம்மந்தமாக தான் உங்ககிட்ட நான் வந்து கேள்விகள் வந்து கேட்க போகிறேன்.
சொல்லலாம் sir.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா சார், இப்போ வீட்டிலேருந்தே வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமா, பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
Okay sir.
நான் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்கணுமா, இல்லை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி நான் எக்ஸ்போர்ட் பண்ணணும் So அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க.
Okay sir. Okay sir.
ஸோ அவங்ககிட்ட என்னென்ன லைசன்ஸ் இருக்கணும், நெக்ஸ்ட் வந்து அந்த பேமெண்ட் எப்படி ரிசீவ் ஆகும், என்ன டாக்குமெண்ட் பண்ணணும், இதை பற்றின ஒரு கிளாரிட்டி வந்து மக்கள்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
Okay sir. Export இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் 2 பிளாட்ஃபார்ம் இருக்குது சார். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் செக்டார், இன்னொன்று மெர்ச்சன்டைஸ் செக்டார். மேனுஃபேக்சரிங் செக்டாரில் பார்த்தீங்கன்னா ஒரு 1,00,000 பேர் உற்பத்தியாளர் இந்தியாவில் இருக்காங்கன்னு சொன்னால் அதில் 20% பேர் தான் எக்ஸ்போர்ட்டராக இருக்கிறாங்கன்றதை நான் சொல்லலை, கவர்மெண்ட்டோட ஸ்டேட்மெண்ட்.
ஓகே
இது ஒன்று. அப்போ பொருளை நம்ம வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணலான்றது பேஸான விஷயம் தான் சார். அதுக்கு ஆஃபீஸ் தேவையில்லை, வீட்டில் வச்சே பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் நிறைய பண்ணிக்கலாம் சார். நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி சார் பண்ணணும்? ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணணும்? இப்போ வந்து வாங்கி விற்கிறவங்க இப்போ வந்து வீட்டிலேருந்தே பொருளை வேற ஒரு ஃபேக்ட்ரிலேருந்து வாங்கி விற்கிறாங்கன்னு வச்சுங்க, மெர்ச்சன்டைஸாக பண்ண போகிறாங்க.
ஜென்ரலாக மெர்ச்சன்டைஸாக பண்ண போகிறாங்க.
அவங்க வந்து ஏதோ ஒரு ஃபுட் ஐட்டம், ஃபார் எக்ஸாம்பிள் பண்ருட்டில் ஃபேமஸ் கேஷ்யூஸ் வந்து ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்கன்னு விற்ப போகிறாங்கன்னு வச்சு யாரோ கேட்டிருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கும்.
ம். Okay okay sir. Okay sir.
So registration step ஒன்று என்ன பண்ணணும், எதெல்லாம் அவங்க கையில் இருந்துச்சுன்னா அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம் சார்.
Okay sir. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டு அட்ரஸில் ஒரு ஜிஎஸ்டி எடுத்துக்கலாம்.
Okay
office தனியாக வைக்கணுன்ற அவசியம் இல்லை.
ஏன்னா உங்களுக்கு மந்த் ஆச்சுன்னா ரெண்ட் தரணுமா, பையர் வந்து இங்கே பார்க்க போகிறாங்களான்னு கேட்டால் அந்த கேள்விலாம் இல்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ஆஃபீஸ் அந்த பேஸில் தான் கொண்டு போயிடுவாங்க. அப்போ ஸோ ஆன்லைன் கான்செப்டில் GST, export import licence, IEC code, ஆர்சிஎம்சின்னு சொல்லுவாங்க அந்த சர்டிஃபிகேட்.
Okay sir. Okay sir.
அதோட சொல்ல போனீங்கன்னா இசிஜிசி, அதாவது இந்த இண்டஸ்ட்ரியை எப்படி சேஃபாக கொண்டு போகலான்றதுக்கான செக்யூரிட்டி கார்டான ECGC certificate, cargo insurance certificate, இதெல்லாம் வச்சு நம்ம ஜென்ரலாக வீட்டில் இருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனி வீட்டிலேருந்து ஆரம்பித்து நம்ம பண்ணலாம் சார்.
Okay sir. இப்போ நீங்கள் சொல்கிறக்கூடிய அந்த ப்ராசஸ்லாம் வந்து இப்போது எத்தனை நாளுக்குள்ளே நம்ம வந்து எடுத்துடலாம் சார்?
மேக்ஸிமம் ஒரு 20 to 25 டேஸ்க்குள்ளே முடிச்சிடலாம் சார். அதெல்லாம் சிம்பிளான ஃபார்மாலிட்டிஸ் தான், த்ரூ ஆன்லைனில் பண்ணிக்கலாம் சார்.
Okay sir. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர்ஸ் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை.
தெரியல பண்ணுறதில்ல, நம்ம அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகே சார். பொருளை வாங்கி விற்கிறவங்க தான் நிறைய பேர் பண்ணுறாங்க.
எஸ் சார், மெர்ச்சன்டைஸ் தான் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஓகே. ஏன் சார் மேனுஃபேக்சரிங் பண்ணால் இன்னும் லாபகரமாக பண்ணலாம்ல, எதனால் அவங்க பண்ணுறது இல்லை?
பண்ணுறது இல்லைன்னா இப்போ எங்கள் தாத்தா எக்ஸ்போர்ட்டராக இருந்து, எங்கள் ஃபாதர் எக்ஸ்போர்ட்டராக இருந்து, நான் எக்ஸ்போர்ட்டர்னா ஓகே, மூணாவது ஜென்ரேஷன் எனக்கு கண்டென்ட் தெரிஞ்சிருக்கும். புதுசாக நீங்கள் உற்பத்தியாளராக இருந்து வளர்ந்துருப்பீங்க. பட் உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டை பற்றி தெரியாது. இதுதான் உண்மை. இது வந்து நம்ம உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற விஷயம் கிடையாது.
ஓகே
தெரியாது, தெரியாமல் எப்படி பண்ணுவோம்? இப்போ ஃபேஸ் கட்டே தெரியாமல் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், பணம் வருமா வராதா, நிறைய கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் எங்கே கிடைக்கும் அப்படின்றதுல ஒரு டெஸ்ட் இருக்கும். அதனால நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க. அதுதான்.
ஓகே சார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போர்ட் இந்த பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு.
Yes sir.
Okay sir. பார்த்தீங்கன்னா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது சார்?
அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கான ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆரம்பத்தில் ஒன்று ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், இப்போ 2025 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். எந்த அளவுக்கு சேஞ்சஸ், எந்த அளவுக்கு ஈஸியாக கொடுத்துருக்காங்க நமக்கு?
அதாவது 100% செக்யூரிட்டியோட இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த பணத்துக்கான இந்த பேமெண்ட் எப்படி வரும்ன்றது தான் ஒரு எக்ஸ்போர்ட்டோட முதல் தாட்டாக இருக்கும். அதுக்கு 100% செக்யூரிட்டி கார்டு எல்லாமே வந்து இசிஜிசின்ற ஒரு மத்திய அரசு நிறுவனம் மூலயமா சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியும். ஸோ இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த விஷயங்களோட இப்போ ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஈஸியாக நம்ம வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கலாம். ஒரு கம்பெனி இப்போ நீங்களே ரன் பண்ணால் ஈஸியாக ரன் பண்ணலாம். அதுக்கான எல்லா ஃபார்மேட்டும் இதுக்குள்ளே இருக்குது.
ஓகே சார். இப்போ வந்து உங்ககிட்ட ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு கிராமப்புறத்துலேருந்து யாராவது சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா சார்? அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்களா?
சார் இது கிராமப்புறமா, ஐடி செக்டாரா, டாக்டரா, லாயரா, நிறைய கேடஸில் இருக்காங்க.
ஓகே
அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு பொதுவாக நாலேஜ் வேணும் சார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் டீச் பண்ணுறோம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் டீச் பண்ணுறோம். அனுபவத்தை தான் உங்களுக்கு வந்து டாப்பிக்காக கொடுக்குறோம். கவர்மெண்ட்டோட நாம்ஸ் இனிஷியேட் பண்ணுறோம். கூகுள் மீட்டில் ஸ்க்ரீன் ஷேரிங் மெத்தடில் ஆன்லைனில் ப்ராக்டிக்கலாக கொடுத்துட்றோம். 1 இயர் கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கற்றுக்க வேண்டியது உங்களோட கடமைன்னு ஒன்று இருக்குது. உங்களுடைய பங்களிப்பையும் நம்மளுடைய பங்களிப்பையும் சேர்த்து தான் இந்த ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த இடத்துல எத்தனை பேர் பண்ணாங்கன்றதை தாண்டி எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்கிறோம். குறைவான முதலீட்டில் ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, அதிகமான முதலீட்டை வச்சுட்டு சரியான இன்ட்ரெஸ்ட் காட்டாத பர்சன்ஸும் இருக்காங்க. அவ்வளோதான்.
Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நம்ம லைவாக கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே.
அப்போ தான் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஆன்லைனில் நம்ம ஆன்லைனா ஆஃப்லைனா சார்?
ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணுறோம் சார்.
Okay sir.
அதில் கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு ட்ரெண்டு மாறி இருக்குது சார். பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனம்லாம் கூட இன்றைக்கி க்ரோர்ஸ் கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இன்றைக்கி டிஜிட்டலைஸாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து ஆன்லைன் ட்ரைனிங்கே போதுமான்ற விஷயம். ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து ஸ்க்ரீன் ஷேரிங் மெத்தடில் டவுட் கிளாரிஃபிகேஷன் அப்பயே கொடுத்து தான் கிளாரிஃபை பண்ணுறோம். இப்போ நீங்கள் டவுட்டு, நீங்கள் மைக் ஆஃப் பண்ணணும், பேசக்கூடாது அப்படிலாம் நம்ம சொல்லவே இல்லையே. ஏன்னா 2013லேருந்து இந்த இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருக்கோம். கொரோனாவுக்கு முன்னாடி, கொரோனாவுக்கு பின்னாடி ரெண்டு செக்டார். இப்போ வரைக்கும் எல்லாமே ஆன்லைன் பேஸில் போயிட்டு இருக்கு. ஆன்லைன்லேயே நமக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க சார். இப்போது நீங்கள் ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, காலையில் 8 மணிக்கு காலேஜ் போயிருவீங்க. ஆனால் நம்ம செஷன் வந்து காலைல 6 to 7 வைக்கிறோம், ஈவினிங் வந்து 8 to 9 வைக்கிறோம். இந்த ரெண்டு டைமில் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம், ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த நாலேஜ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொண்டு வரலாம். டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கவுங்களோட ஒர்க்குக்கு நடுவில் ஒரு நாளைக்கு 1.5 ஹவர் நாலேஜ்ன்றது போதுமான விஷயம். நானே உங்கள் கூட ஒரு 3 மணி நேரம் பேசியிருந்தா என்ன உங்களுக்கு பிடிக்காது, இதெல்லாம் உண்மை.
ஆமாம். ஓகே.
அப்போ நீங்கள் ரியலாக சைக்காலஜியாக திங்க் பண்ணுங்கள். ஒரு கண்டென்ட்டை 1 ஹவர் கொடுக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 40-50 கண்டென்ட்டாக பிரித்து தான் இந்த 3 மாதம் ட்ரைனிங்கை நம்ம பண்ணிட்டு இருக்கோம் விஷயம் சார்.
இப்போ நம்ம லோக்கல் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட எவ்வளோ மார்ஜின் வச்சு நம்ம விற்பனை பண்ணலாம் சார் export?
ஜென்ரலாக Export இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் வந்து உண்மையை சொல்ல போனால் ஒரு 20%ன்றது பேசிக்கான மார்ஜின். நீங்கள் 100% லாபம் வச்சுக்கக்கூடிய பொருளுமே இருக்குது.
Okay sir.
உங்களுக்கு தெரியாது, நமக்கு அதை பற்றி கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். தெரிஞ்ச விஷயங்களை நம்ம வெளியில் சொல்கிறோம், ரைட்.
Okay sir.
அப்போ லோக்கல் மார்க்கெட் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது Export இண்டஸ்ட்ரின்றது நல்லாவே போயிட்டுருக்கு சார்.
இப்போ நீங்களும் ஆக்சுவலாக Export பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? எந்தெந்த கண்ட்ரிக்கெலாம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
எஸ் சார், நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ரெசன்ட் ரெகுலர் எக்ஸ்போர்ட்டர் வந்து சிங்கப்பூர், மலேசியா பண்ணுறோம். சிங்கப்பூரில் நமக்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது சார். நமக்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது.
ஓகே.
ஆஸ்திரியா, ஜெர்மன் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
நெக்ஸ்ட் இந்த ட்ரைனிங்கில் பார்த்தீங்கன்னா சில பேர் நீங்கள் வந்து குரூப்பாக ஒரு சில பேருக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. நெக்ஸ்ட் 1 to 1 அந்த மாதிரி இருக்கா சார்? சில பேர் வந்து எனக்கு தனியாக வேணும், எனக்கு டவுட்ஸ் நிறையா வரும் அப்படின்னு கேட்குற மாதிரி நீங்கள் ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
1 to 1 நம்ம பண்ணுறோம் சார்.
Okay sir.
Selected சீட்டு தான். என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன், அவங்களோட ரோல் என்ன, அவங்க பேசிக்கலி என்ன ஒர்க் பண்ணுறாங்க, இதை பொறுத்து ஒரு வேளை அவங்களோட கன்வீனியன்ட் டைமில் நம்ம கன்வே பண்ணுறோம். ஸ்பெஷல் ட்ரைனர் வச்சு பண்ணுறோம், அவங்க டேஸ்ட்டுக்கு பண்ணுறோம். ஸோ நம்ம ஆன்லைனும் பண்ணுறோம், அதாவது சிங்கிளாகவும் பண்ணுறோம், குரூப்பும் ரெண்டுமே பண்ணுறோம் சார்.
Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம Export பண்ணும்போது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயம் என்னன்னா, நமக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய லாஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
இப்போது யூஎஸில் வந்து ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் sir.
Media லெவலில் பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருப்பூர் செக்டாரில் மட்டுமே ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு வந்து ஆர்டர் வந்து குமிஞ்சிருக்கு. இவங்க ரெடி பண்ணிட்டாங்க, சரக்கு பண்ணியாச்சு. ட்ரம்ப்பு கவர்மெண்ட்டுக்கும் இங்கே நம்ம இந்தியா கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனைன்னும் போது இதில் நீங்களும் நானும் பாதிக்கப்பட முடியாது இல்லையா? அதுக்கு இசிஜிசின்னு ஆல்ரெடி ஒரு செக்டார் உள்ளே இருக்காங்க, Insurance base இருக்குது.
Okay sir.
அதனால் யாருக்கும் எந்த லாஸும் இல்லை. இப்போ சீ ஃபுட்டு கூட இடையில வந்து போயிட்டு ரிட்டர்ன் ஆனதாக கூட சொன்னாங்க. அதுக்கு கூட இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது. அதனால் எந்த இஷ்யூஸும் கிடையாது சார். ப்ராப்பராக போயிட்டுருக்கு, ப்ராப்பராக பண்ணலாம்.
Okay sir. இப்போ யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபர்ஸ்ட்லாம் பிஸ்னஸ்னா நான் ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க. நம்ம ஊர்லேயே சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட்
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க.
வேலை இல்லை, அதானே சார் உண்மை.
அதான் கண்டிப்பாக.
வேலை இல்லை, அதானே உண்மை.
ஆமாம், சக்ஸஸ்ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அடுத்தது Export எப்படி பண்ணணுன்ற மாதிரி நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஆனால் அந்த பயம் மட்டும் இருந்துகிட்டே இருக்குது.
ஓகே.
இந்த Export இண்டஸ்ட்ரி வந்து பிஃபோர் 5 இயர்ஸ் எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் 5 இயர்ஸ் இப்போ இந்த இவங்க பிஸ்னஸ் நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி இருக்குது?
ஆ சார், எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி இல்லாமல் ஒரு நாடு ரன் ஆக முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும் சார்.
Okay sir.
இதெல்லாம் வந்து நம்ம யாரையும் வந்து வெளில கார்னர் பண்ணி சொல்கிறோம் இல்லை, ஓப்பனான ஸ்டேட்மெண்ட். அன்னைக்கோட வளர்ச்சி இன்னைக்கு அதிகமாக இருக்குது, தேவைகள் இருக்குது. பட் யாரும் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே முன் வரலன்றதை தாண்டி தெரியலன்றது தான் விஷயம்.
Okay sir.
அப்போ எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியோட வளர்ச்சின்றது பெருசாக தான் இருக்குது. அதுக்குள்ளே இப்போ தான் நியூ கமர்ஸ் மெதுவாக வர ஆரம்பிக்கிறாங்க சார். ஏன்னா டேக் டைவர்ஷன் எடுத்து நீங்கள் அடுத்தது லோக்கல் இண்டஸ்ட்ரியை தாண்டி டேரெக்டாக எக்ஸ்போர்ட் தான் நீங்கள் உள்ளே வரணும், வேறு வழி இல்லை. அதை விட இது சேஃபான இண்டஸ்ட்ரி, தவறு சொல்லலை, பட் அதை விட இது சேஃபான இண்டஸ்ட்ரி நான் சொல்ல வரேன்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரைனிங் உங்ககிட்ட வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க சார்.
Yes sir.
Next வந்து அவங்க பையர்ஸ் வந்து சர்ச் பண்ணணும். அந்த மாதிரி ஹெல்ப் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா? அவங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் வர வரைக்கும் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா?
சார், பேசிக்காக ஒரு நம்ம என்ன தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக போயிட்டு ஸ்கூலில் முடிச்சுட்டு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினாலும் டியூஷனும் ஒன்று கண்டிப்பாக போகிறீங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் அதே தானே ஸ்கூலில் சொல்லி தராங்க. அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ட்ரைனிங்ன்ற பீரியடை தாண்டி ஒன் இயர் நம்ம கன்சல்டேஷன் செப்பரேட்டாக கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு நடைமுறையாக வரும்போது ஒரு சில விதங்கள்லாம் வந்து வித்தியாசப்படும். அந்த இடத்த சரி பண்ணணும்னா உங்கள் கூட இருந்து பண்ணுறது தான் கரெக்டான விஷயம். உங்கள் கூட இருந்தோன்னா என்ன, உங்களை கரெக்டாக பேக் எண்ட்லேருந்து ஆப்ரேட் பண்ணலாம். சார் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லலாம். என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸோ எல்லாமே கிளியர் பண்ணி தரலாம்.
ஓகே சார், இந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக நிறையா கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க.
சார்
கண்டிப்பாக இப்போ வந்து சார் நேம் வந்து Mr.Mohan. நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் எடுக்கிறாங்க, ஆஃப்லைன்லேயும் வந்து ட்ரைனிங் இருக்குது. அடுத்த ஒரு நல்ல வீடியோலாம் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி sir.
thank you sir.
Okay, thank you sir.